ரேஷன் கடையில் கிடைக்கும் பாமாயிலை பயன்படுத்த பயப்படுகிறீங்களா? அப்ப இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் பாமாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய்ந்ததும் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து உருண்டையாக உருட்டி எண்ணெயில் போடுங்கள். எண்ணெயை நன்றாக கொதிக்க விடுங்கள். பிறகு இரண்டு இன்ச்சு சைஸ் இஞ்சியை எடுத்து தோலை நீக்கிவிட்டு கட் பண்ணி அதனுடன் சேர்த்து விடுங்கள். எண்ணெய் நன்றாக கொதித்து அடங்கியவுடன் எண்ணெயை இறக்கி ஆற வைத்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி பயன்படுத்தலாம். சுவையான சாம்பார் வைக்க பருப்பு வேக வைக்கும் போது துவரம்பருப்புடன் மஞ்சத்தூள், தக்காளி, ஆமணக்கு எண்ணெய், பெருங்காயம் சேர்த்து வேக வைத்து சாம்பார் வைத்து பாருங்கள். எப்போதும் போல் இல்லாமல் சுவை கூடுதலாக இருக்கும். சுவையான மிளகாய் சட்னி செய்ய ஒரு மிக்சி ஜாரில் பத்து பற்கள் பூண்டு, ஒரு பழுத்த தக்காளி, பத்து வரமிளகாய் தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக அரைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்து அதனோடு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து பொரிந்ததும் சட்னியில் சேர்த்து விடுங்கள். இதை நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம். ருசி அபாரமாக இருக்கும். செய்து சுவைத்து பாருங்கள். வரும் தீபாவளிக்கு இந்த ஈஸியான சத்தான ஸ்வீட்டை செய்து கொடுங்கள். ஒரு கப் பாசி பருப்பை வெறும் வாணலியில் சிவந்து வாசனை வரும் வரை வறுத்து எடுத்து அதனை ஆற வைத்து மிக்சியில் நன்றாக பொடி செய்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு கப் சர்க்கரையை மிக்சியில் நன்றாக பொடி செய்து அதனையும் மிக்சிங் பவுலில் சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். ஒரு கடாயில் தேவையான அளவு நெய் சேர்த்து உடைத்த முந்திரி பருப்பையும் சேர்த்து வறுத்து எடுத்து சூடாக இருக்கும் போதே பாசிப்பருப்பு கலவையுடன் ஊற்றி நன்றாக உருட்டி எடுத்து வையுங்கள். அவ்வளவுதான், சத்தான உருண்டை ரெடி. நீங்களும் செய்து சாப்பிடுங்கள். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், உருளை கிழங்கு வறுக்கும் போது அதனுடன் உப்பு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் மட்டும் சேர்க்காமல் மேலும் சோம்பு தூள், பத்து பூண்டு பற்களை தட்டி சேர்த்து உருளை கிழங்கு வறுத்து பாருங்கள். அதன் சுவையும் மணமும் அதிகரிக்கும். மேலும் வாய்வு தொல்லையும் இருக்காது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. புளி அதிகமாக சேர்த்து செய்யும் மீன் குழம்பு, காரக்குழம்பு, வத்தல் குழம்பு, புளிக்குழம்பு இவற்றில் புளியை குறைத்து அதற்கு பதிலாக தக்காளி பழத்தை அரைத்து சேர்த்து குழம்பு செய்தால் குழம்பு ருசியாகவும் உபரியாகவும் கிடைக்கும். புளி அதிகமாக சேர்த்து சாப்பிடுவதால் வரும் உஷ்ணத்தையும் தவிர்க்கலாம். சுவையான கருணை கிழங்கு வறுவல் செய்ய ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட்டு செய்து வதக்குங்கள்.
வெங்காயம் வதங்கியவுடன் ஒரு தக்காளியை சேருங்கள். தக்காளி வதங்கியவுடன் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிறிது கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளுங்கள். எல்லாம் நன்றாக வதங்கியவுடன் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து வதக்குங்கள். சிறிய துண்டுகளாக கட் செய்து வைத்திருக்கும் கருணை கிழங்கை அதனுடன் சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து அரை ஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக விடுங்கள். அவ்வளவுதான், சுவையான கருணை கிழங்கு வறுவல் ரெடி. நிலக்கடலையை வறுத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு அதில் ஒரு தேக்கரண்டி நிலக்கடலை பொடியை லெமன் சாதத்துடன் சேர்த்து கிளறி சாப்பிட லெமன் சாதத்தின் சுவை கூடுதலாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இட்லிக்கு மாவு அரைக்கும் போது நான்கு அரை கப் ரேஷன் புழுங்கல் அரிசியும் ஒரு கப் உளுந்தும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டாலே போதும். இட்லி நன்கு மிருதுவாகவும் ருசியாகவும் இருக்கும். இதில் வேறு எதுவும் சேர்க்கத் தேவையில்லை. இந்த டிப்ஸ் பிடித்திருந்தால் நமது சேனல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து லைக் செய்து கமெண்ட் டைப் செய்யுங்கள். Thank you.
Idli மாவு நீண்ட நேரம் புளிக்காமல் இருக்கவும், கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது மாவு சூடாகாமல் இருக்கவும் ஐஸ் கட்டிகள் அல்லது ஐஸ் வாட்டர் சேர்த்து மாவு அரைத்தால் நீண்ட நேரம் புளிக்காது. இட்லியும் தோசையும் சுவையாக இருக்கும். ஆரோக்கியமான மருத்துவ குணம் கொண்ட கொத்தவரங்காய் பொரியல் செய்ய ஒரு கடாய் வைத்து கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் அரை ஸ்பூன் சோம்புத்தூளை சேர்த்து பொரிந்தவுடன் ஒரு பெரிய வெங்காயத்தை சிறிய துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்து வதக்குங்கள். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு பழுத்த தக்காளியும் சேர்த்து நல்லாக வதக்கி விடுங்கள். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்து வதக்குங்கள். எல்லாம் நன்றாக வதங்கியவுடன் நாம் கழுவி கட் பண்ணி வைத்திருக்கும் இருநூறு கிராம் கொத்தவரங்காய் துண்டுகள் சேர்த்து சிறிது தண்ணீர் ஊற்றி வேக விடுங்கள். காய் வெந்தவுடன் தேங்காய் துருவலும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து இறக்கி வைத்து சுவைத்து பாருங்கள்.
சூப்பரான வில்லேஜ் ஸ்டைல்ல ஒரு ஃபிஷ் கறி எப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல தக்காளிய கட் பண்ணிட்டு நல்லா கையில பிசைஞ்சு இந்த ஃபிளஷ் தனியா வர அளவுக்கு சூப்பரா பிசைஞ்சிடணும். கூடவே மலைநெல்லிக்காய் அளவுக்கு புளிய நல்லா கரைச்சி வச்ச புளி தண்ணி அந்த தண்ணிய எடுத்து வச்சிருக்கோம். அடுப்பு பத்த வச்சாச்சு. நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சூடானோடனே இதை சிம்ல வச்சுட்டு கடுகு போடுறோம். வெந்தயம், ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, இஞ்சி ஒரு அஞ்சாறு துண்டு, நல்லா ஒரு கை பூண்டு. இஞ்சியும் பூண்டையும் இடிச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயம் நல்லா வதக்குறோம். கல்லுப்பு போட்டுக்கலாம். புளி தண்ணியும் தக்காளி தண்ணியும் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை அப்படியே ஊத்துறோம். மசாலாவை வந்து நல்லா குக் பண்ணலாம். தண்ணி ஆட் பண்றோம். சிம்ல வச்சு நல்லா குழம்ப வந்து நேரம் கொதிக்க விடுவோம். நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற மீனை எடுத்து மிதக்க விடுவோம். சிம்ல வச்சு அப்படியே நம்ம குக் பண்றோம். நல்லா மீன் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பர்.
தக்காளி சாதம் மட்டும் இல்லைன்னா பேச்சுலர் லைஃபே அவ்வளவுதான். என் ஸ்டைல்ல எப்படி செய்யறதுன்னு சொல்றேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ் பார்க்க என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன்றரை கிளாஸ் அரிசியை முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். அடுத்து குக்கர்ல மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, அரை ஜாதி பத்திரி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு கல்பாசி சேர்த்து பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து பிரவுன் ஆகுற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். அடுத்து நாலு பெரிய பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்து நல்லா தட்டி குக்கர்ல சேர்த்து ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்து ஒரு நிமிஷம் பரட்டிக்கலாம். நாலு பழுத்த பெரிய தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கிரேவி ஆகுற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊத்தி கொதிச்ச உடனே அரிசியை கழுவி சேர்த்து அரை லெமனை புளிஞ்சு விட்டு ரெண்டு விசில ஹை ஃபிளேம்லயும் ஒரு விசில லோ ஃபிளேம்லயும் விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், ஒரு சூப்பரான தக்காளி சாதம் ரெடி.
சின்ன வெங்காயம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஃபீனால் கண்டென்ட் அதிகமா இருக்கிற பாலிஃபினால்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய உடலுக்கு மிகுந்த நல்ல பயன் தரக்கூடியது வெங்காயம். அந்த சின்ன வெங்காயத்துல நம்ம சட்னி அரைச்சு சாப்பிடலாம். அது வந்து இரத்த கொழுப்பை குறைக்கும். இரத்த கொழுப்பு வந்து அந்த இரத்த குழாய்களின் உள் சுவர்ல படிகிறதை தடுக்கக்கூடியது கூட அந்த ஃபைப்ரோனலைட்டிக் ஆக்டிவிட்டி அப்படிம்பாங்க. அந்த ஆக்ஷன் கூட இந்த சின்ன வெங்காயத்துல நிறைய இருக்கு. ஸோ வெங்காயத்தை நிறைய சேர்க்கலாம். பொதுவா என்ன செய்வாங்க அப்படின்னா, சின்ன வெங்காயத்தை சட்னி அரைக்கிறாங்கன்னா நிறைய எண்ணெயை போட்டு வதக்கி நிறைய மிளகாவத்துல போட்டு அதுக்கு சுவையை கூட்டுறேன்னு சொல்லி வெங்காயத்தினுடைய நல்ல பயனை பூரா கெடுத்துருவாங்க. அப்படி இல்லாம வெங்காயத்தினுடைய பயன் நமக்கு நிறைய கிடைக்கணும்னா அதை ரொம்ப வேக விடக்கூடாது, ரொம்ப அதனுடைய வதக்கி அதனுடைய நல்ல தன்மையை இழத்துடக்கூடாது. ஓரளவுக்கு அதனுடைய வெங்காயம் வந்து கொஞ்சம் பச்சை தன்மை இருக்கணும். அந்த சுவையை நாம் பழகணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வாய்
ஒரு கைப்பிடி வரமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இரண்டையும் பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பொடியை எந்த குழம்பில் சேர்த்தாலும் குழம்பு சுவையாகவும் மணமாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும்.
எண்ணெயில போட்ட உடனே பிரியாம சாஃப்டான அதிரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவு பச்சரிசி ஒரு கப், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அலசிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு துணியில அரிசியை வந்து சேர்த்துட்டு ஃபேன் காத்துல இருபது நிமிஷம் விட்டு எடுத்தீங்கன்னா இப்ப இதை மிக்சியில சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடரை அரைச்சிட்டு சலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா அதிரசத்துக்கு சூப்பரானது மண்டை வெல்லம், கூடவே தண்ணி சேர்த்து மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, அரை டீஸ்பூன் சுக்கு பொடி, ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு கொதிக்க வைங்க. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா விட்டு பாருங்க, அந்த பாகு வந்து கரையக்கூடாது. உருட்டுனீங்க அப்படின்னா தக்காளி பதத்துக்கு நல்லா வள வளன்னு இந்த மாதிரி இருக்கணும். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாகு நல்லா சூடா இருக்கும் போதே மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்ப இந்த மாவை ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு எட்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்ப இதுல இருந்து கொஞ்சமா எடுத்துட்டு ஒரு வாழைல இந்த மாதிரி ஒரு மைக்கா பேப்பர் பயன்படுத்தி லைட்டா தட்டிக்குங்க. வீடியோல காட்டுற மாதிரி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில பிரியாம நல்லா சூப்பரான சாஃப்டான அதிரசம் ரெடி ஆயிடும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
பூண்டு உரிக்க கஷ்டப்படுகிறீர்களா? அப்ப இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. பூண்டுகளை தண்ணீரில் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வைத்து விடுங்கள். பின்பு உரித்து பாருங்கள், ஈஸியாக உரித்து விடலாம்.
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், என்னை என்கரேஜ் பண்ண இந்த சிம்பிள் ரெசிபீஸ் அண்ட் குக்கிங் டிப்ஸுக்கு லைக், காமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.